கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே உள்ளபடியே மனமாற மகிழ்ச்சி அடைகிறேன். என் தேவாதி தேவனை துதிக்கிறேன், ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். இந்த நாள் தியானத்திற்கென்று எடுத்தவர்கள் வாசிக்கும்படி அன்போடு கேட்கிறேன். அது சங்கீதங்களின் புத்தகம் 23ஆம் சங்கீதம். சங்கீதங்களின் புத்தகம் 23ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். சங்கீதக்காரருடைய வார்த்தை இது. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார். வேதத்திலே பழைய ஏற்பாட்டு பகுதியில் இதற்கு முன்பாக யாருமே சொல்லாத வார்த்தைகளை அதிகமாய் சங்கீதக்காரன் பயன்படுத்தியிருப்பான். என் கர்த்தர், என் ஆண்டவர், என் தேவன், என் கன்மலை, என் கோட்டை, என் துருகம், என் அரண் என்று சொல்லி கர்த்தரை யாருக்கும் விட்டு கொடுக்கல. என் கர்த்தர். வேதத்தில் சவுல் தாவீதுடைய சம்பவங்களை நம்ம நிறைய பார்க்கும்போது, ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது, சவுல் சாமுவேலிடத்துல சொல்லும்போது உம்முடைய தேவனாகிய கர்த்தர், உம்முடைய ஆண்டவர். ஆனால் தாவீது பாருங்க, எப்பவுமே என் கர்த்தர், என் கர்த்தர், என் கர்த்தர், என் கர்த்தர், என் கர்த்தர். இன்னைக்கு தேவ பிள்ளைகள் ஒன்று புரிந்து கொள்ளணும், என் ஆண்டவர் யாருக்கோ ஆண்டவர் அல்ல, எவருக்கோ ஆண்டவர் அல்ல, என் ஆண்டவர் என் கர்த்தர். என் கர்த்தரா இருந்தா, இந்த சங்கீதம் அதிகமாக சிறு பிள்ளைகளுக்கு அதிகமாக நம்ம சொல்லிக் கொடுப்போம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். கர்த்தர் தான் உங்க மேய்ப்பராய் இருப்பார் என்றால் உங்க வாழ்க்கையில தாழ்ச்சி என்பதை கர்த்தர் விட மாட்டார். மனுஷன் உங்கள் வாழ்க்கையை நெருக்கிற வண்ணமாக உங்க வாழ்க்கையை விற்று போட விட மாட்டார், அழித்து விட விட மாட்டார். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், தாழ்ச்சி இல்லாத ஒரு அனுபவத்தை தேவன் நம்முடைய வாழ்க்கையில கட்டளையிடுகிறதற்கு கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். வேதத்துல தாவீதே கூட நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா மனிதர்களும் அவனை ஒதுக்குறாங்க. தகப்பனும் தாயும் அவனை ஒதுக்குறார்கள், உடன் பிறந்தவர்கள் அவனை புறக்கணிக்கிறாங்க, மனைவி மீகாள் அவனை தூசிக்கிற காரியத்தை பார்க்க முடிகிறது. இன்னும் சொல்ல போனா சிநேகிதன் அவனை வெறுக்கிற காரியத்தை 41ஆம் சங்கீதத்தில் பார்க்க முடிகிறது. இப்படி ஒவ்வொரு இடங்கள்லையும் நீங்க பார்த்தீங்கன்னா தாவீதோட வாழ்க்கையில் எல்லா மனிதர்களும் புறக்கணித்தாங்க. ஏன்? பெத்த பிள்ளை அப்சலோமும் தாவீதை துரத்தக்கூடிய அனுபவங்களை நம்ம வாசிக்கிறோம். ஆனால் அவனுக்கு தெரியும், கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அந்த தாவீது வாழ்க்கையை கர்த்தர் கீழே விட்டாரா? விடலையே.
அந்த தாவீதின் தேவன் தான் நம்முடைய தேவன். நம்முடைய வாழ்க்கையில் கூட ஒன்று புரிந்து கொள்ளுங்க, கர்த்தர் யாருக்கோ மேய்ப்பர் அல்ல, எனக்கு மேய்ப்பர் என்று சொல்லி தேவ சமூகத்தில் நாம் நம்மை அர்ப்பணிக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் எங்கெல்லாம் தாழ்ச்சி இருக்கிறது, எங்கெல்லாம் இகழ்ச்சி இருக்கிறது, எங்கெல்லாம் கீழே விழுந்து போகிற அனுபவங்கள் இருக்கிறது, எங்கெல்லாம் மனிதர்களால் கூனி குறுகி நடத்தப்படுறீங்க, இன்னைக்கு சொல்லுங்க, என் ஆண்டவர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், நான் தாழ்ச்சி அடையேன், நான் தாழ்ச்சி அடையேன். கர்த்தர் உங்களை மேய்க்கட்டும். கர்த்தர் மேய்ச்சா எப்படி தெரியுமா இருப்போம்? அதே சங்கீதங்களின் புத்தகத்தில் 2ஆம் வசனத்தில், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். கொந்தளிப்பு நிறைந்த தண்ணீரண்டை அல்ல, அமர்ந்த தண்ணீரண்டையின் அனுபவம். உங்கள் வாழ்க்கையில் சில நேரங்களில் கொந்தளிப்போடு கூட இந்த செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தரை உங்க மேய்ப்பராக எடுத்துக்கோங்க. நீங்கள் போதும், என் வாழ்க்கையை மேய்த்து நடத்துவதற்கு நீங்கள் போதும். நல்ல மேய்ப்பன், Lord is good shepherd. உங்கள் வாழ்க்கையில் அவருடைய கரம் இருக்கும் என்றால் உங்கள் வாழ்க்கையை முழுவதும் மேய்த்து நடத்துவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். பிள்ளை வயிற்றில் உருவான நாள் முதற்கொண்டு வளர்ந்து பிராயம் வந்து பெரிய பிள்ளைகளாகி பெரியவர்களாய் மாறி முதிர் வயது வரைக்கும் தாங்கி நடத்துவதற்கு அவர் ஒருவரே போதுமானவராக இருக்கிறார். 71ஆம் சங்கீதத்தில் நீங்கள் வாசிங்கன்னா சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில் அலசடிப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை பாருங்க. சங்கீதம் 71, 71ஆம் சங்கீதத்தில் முதல் வசனம் தாவீது அங்கே சொல்லக்கூடிய வார்த்தை, கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கம் அடையாதபடி செய்யும். ஒருவேளை இந்த காலை நேரத்தில் எங்கேயோ வெட்கம், லட்சை, தாழ்ச்சி, தாழ்மை, வாழ்க்கையில் மனிதனால் அற்பமாக எண்ணப்படக்கூடிய காரியம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் என்றால் ஒன்று புரிந்து கொள்ளுங்க, கர்த்தரை பாருங்க. இதே அதிகாரத்தின் கடைசி வசனத்தை பார்த்தீங்கன்னா தாவீதை வெட்கப்படுத்தின எல்லாரும் வெட்கப்பட்டுருவாங்க. இதே சங்கீதத்தின் கடைசி 24ஆம் வசனம், எனக்கு பொல்லாப்பை தேடுகிறவர்கள் வெட்கி லட்சை அடைந்தபடியால் நாள்தோறும் என் நாவு உமது நீதியை கொண்டாடும். இந்த சங்கீதத்தை நீங்க பொறுமையா நீங்க வீட்டில இருந்து வாசிச்சு பாருங்க. நான் கர்த்தரை பாடுவேன், கர்த்தரை துதிப்பேன், கர்த்தருக்குள்ள இன்னும் நான் மகிழுவேன். அவன் களி கூர்ந்தான். நாள் ஒன்று வந்தது, யாரெல்லாம் அவனை வெட்கப்படுத்தணும்னு நினைச்சாங்களோ அவங்க மூஞ்சில, அவங்களுடைய முகத்துல கர்த்தர் வெட்கத்தை உண்டு பண்ணினார். இந்த நேரத்தில் இந்த சத்தத்தை கேட்கிற யாரா இருந்தாலும் ஒன்று நான் சொல்லுவேன், நம்ம வாழ்க்கையில தாழ்ச்சி இல்லாத அனுபவம், நம்ம வாழ்க்கையில அமர்ந்த தண்ணீரண்டையின் அனுபவம், கொந்தளிப்பு இல்லாத அனுபவம் வர வேண்டும் என்றால் முதல்ல கர்த்தர் நம்ம மெய்ப்பராக இருக்க வேண்டும். கர்த்தரை தான் நம்ம முழுமையாக சார்ந்திருக்க வேண்டும்.
அப்படி நாம் சார்ந்திருப்போம் என்றால் சுற்றி எந்த பாதகம் வந்தாலும் நம்ம நாவுல எப்போதும் கர்த்தரை துதிப்போம், கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். லேயாளுடைய வாழ்க்கையில பாருங்களேன், அற்பமா எண்ணப்பட்டாள், ரூபனை கர்த்தர் கொடுத்தார். என் புருஷனை நேசிப்பான்னு அவன் நினைச்சா, இல்லை. என் சிறுமியை கர்த்தர் பார்த்தார், இன்னொரு பிள்ளையை கர்த்தர் எனக்கு கொடுத்தார். மறுபடியும் என்னுடைய நான் அற்பமாக எண்ணப்பட்டதையும் சிறுமியாக இருப்பதையும் கர்த்தர் பார்த்து இன்னொரு பிள்ளையை கர்த்தர் கொடுத்தார், அப்பயும் இல்லை. என்றைக்கு யூதாவை பெற்றெடுத்தாலோ நான் இது முதல் கர்த்தரை துதிப்பேன்றார். ஒருவேளை வாழ்க்கையில் லட்சையோடு அவமானத்தோடு அற்பமாக எண்ணப்பட்ட அனுபவங்களோடு நீங்கள் சொல்லலாம். உங்கள் வாயில கர்த்தரை துதிக்கிற துதினா நடந்திருக்கட்டும். பச்சை மரம் அவருக்கே அந்த பாடென்றால் நீங்கள் நான் ஏமாத்திரம். வாழ்க்கையில ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், எப்போதும் கர்த்தரை ஸ்தோத்தரிங்க, கர்த்தரை துதிங்க, பாதைகள் திறக்கும். அமர்ந்த தண்ணீரண்டை நம்ம வரும். புல்லுள்ள இடங்களில் கர்த்தர் மேய்த்து நடத்துவார். அந்த தாவீது கர்த்தரை துதிச்சான். நம்ம வாழ்க்கையில அந்த லேயாள் துதித்தது போல, தாவீது துதித்தது போல, ஏன் அன்னாள் கர்த்தரை துதிக்கிறா? கர்த்தரை நீங்க பாடி துதிக்கும் போது நான் நம்புகிறேன், உங்க வாழ்க்கையில இருக்கிற லட்சைகளை கர்த்தர் மாற்றி விடுவார். தாழ்ச்சியான அனுபவங்களை கர்த்தர் மாற்றி விடுவார். எங்கெல்லாம் கூனி குறுகி நடக்கிறீங்களோ அங்க கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். கர்த்தர் உங்கள் மெய்ப்பராய் இருந்து நீங்க அவர்களை துதிக்கும் போது, அவரை துதிக்கும் போது மனசார அவரை துதிங்க, மனசார அவரை ஸ்தோத்திரிங்க, கர்த்தர் உங்களை நடத்துவார். பிரியமானவர்களே, நான் உண்மையாக சொல்லுகிறேன், ஆண்டவர் உங்களை மிகவும் நேசிக்கிறார். கர்த்தர் உங்கள் மெய்ப்பராக இருக்கட்டும். உங்களை நீங்க மேய்ச்சி நடத்தாதீங்க. உங்களை மனிதர்கள் அல்ல, உங்களை அனுபவங்கள் அல்ல, உங்கள் படிப்பு பட்டம் அல்ல, கர்த்தர் உங்களை மேய்த்து நடத்தட்டும். கர்த்தர் எங்கே உயர்த்த வேண்டுமோ அங்கே உயர்த்தி உங்களை கனப்படுத்துகிற நாட்கள் வந்து விட்டது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? அன்புள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம், நாங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். சங்கீதம் 23 நாங்கள் இந்த நாளில் தியானித்தபடி, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், தாழ்ச்சி அடையேன். ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற யார் யார் வாழ்க்கையில் எங்கெல்லாம் தாழ்ச்சி இருக்கிறதோ, வெட்கம் இருக்கிறதோ, இன்னைக்கு அது நடுவில் கர்த்தரை துதிக்கட்டும். கொந்தளிப்பு நடுவிலே உம்மை நோக்கி பார்க்கட்டும் ஆண்டவரே. அற்பமாக எண்ணப்பட்ட அனுபவம் இருக்கிறதோ, இன்றைக்கு அவர்கள் உம்மை துதிக்கட்டும், மனதார துதிக்கட்டும். அவர்களை உயர்த்தி கனப்படுத்துவீராக. வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். கர்த்தர் மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.